Welcome to Swetha Kitchen friends. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம், சமையல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரக்குழம்பு வைக்கலாம். வடகம் போட்டு தாளித்த காரக்குழம்புங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் அரிஞ்சு வச்சாச்சு. நாம் வந்துட்டு செம்மையாக ஒரு வடகம் போட்டு தாளிச்சிட்டு லாஸ்ட்டாக வடகம் போட்டு தாளித்த குழம்புங்க இது. சூப்பராக இருக்குங்களா? வெங்காயம், தக்காளி, காய் என்ன போட போகிறேன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு. சரிங்களா? செம்மையாக இருக்குங்க காரக்குழம்பு. நீங்கள் பாருங்களேன், பார்த்தாலே உங்களுக்கு அருமையாக இருக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும். ஆனால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். பூண்டு வந்துட்டு கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கலாம் பூண்டு. அப்புறம் வெங்காயம் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காரக்குழம்பு வந்துட்டு சாப்பாட்டுக்கு இட்லி தோசைக்குமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காரக்குழம்பு வந்துட்டு வேறு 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 மெத்தட்லையும் வைக்கலாம். ஆனால் இந்த மெத்தட் ஈஸி மெத்தட் உங்களுக்கு. சரிங்களா? தக்காளி, வெங்காயம் வதக்கணும்னா தக்காளி போட்டு வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு காய் அரிஞ்சு வச்ச காயெல்லாம் கூட போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு நல்லா எண்ணெயில் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். ஏன்னா கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் வதங்கணும் இல்லைங்களா? அதனால் அது மசாலா வந்துட்டு 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்துட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சம் புளி திட்டமாக கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி கரைச்சலை ஊற்றிட்டு திட்டமாக குழம்பு தண்ணியும் குழம்புக்கு திட்டமாக ஊற்றிக்கலாம். அப்புறம் குழம்பு திட்டமாக உப்பு போட்டுடலாம். சரிங்களா? போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டேன்னு சொல்லிட்டு வடகம் போட்டு தாளித்து கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு கொதிச்சிச்சு, வடகம் போட்டு தாளித்து கொட்டியாச்சு. கருவேப்பிலை வடகம்லாம் போட்டு தாளித்து கொட்டியாச்சு. சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்வேதா கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, செமையாக இருக்குங்களா காரக்குழம்பு. இது கூட நம்ம கருவாடு போட்டுட்டா கருவாட்டு குழம்பு அவ்வளோதான். சூப்பருங்களா? கருவாடு, அதாவது கருவாடு குழம்பு பிடிக்கலன்றவங்களுக்கு இந்த குழம்புலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கருவாடு வந்து அலசி போட்டோம்னா சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.